ஹைர், சரிங்களா? ஓகே, இது வரைக்கும் அநேகமாக போதுன்னு நினைக்கிறேன். இந்த அஹ்காபுடைய இன்னும் சில விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த அமர்வில் பார்ப்போம். இதுவரை நாம் படித்ததை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் நற்பலனை அளிப்பானாக. குர்ஆனை ஓதி கற்று அதன் மூலம் நேர்வழி பெற்ற நல்ல மக்களில் அல்லாஹ் தஆலா என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். நாளை மறுமையிலே குர்ஆன் யாருக்கு சாதகமான சாட்சியாக இருக்குமோ அத்தகையோரில் அல்லாஹ் தஆலா என்னையும் உங்களையும் சேர்த்து வைப்பானாக. ஆமீன். அதாவது மறுமையில பல கட்டங்கள் இருக்கு. நம்ம மஹ்ஷர்னு சொல்லி தனியாக இதை பற்றி ஒரு 3.5 மணி நேரம் பயான் பண்ணியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அது கேளுங்க, அந்த லிங்க் அனுப்புகிறோம்.
It's 11 o'clock.
அந்த மஹ்ஷர்ல பல கட்டங்கள், பல நேரங்கள், மக்கள் ஒன்று திரட்டப்படுவது, அதுக்கப்புறமா பிரிக்கப்படுவது, அதுக்கப்புறமா நிறுத்தி வைக்கப்படுவது, அதுக்கப்புறமா தீர்ப்பளிக்கப்படுவது. இப்படி தீர்ப்பளிக்கப்படும் போது கூட்டம் கூட்டமாக அவர்கள் அனுமதிக்கப்பட்டு இருப்பாங்க. எல்லாரும் ஒரே நேரத்துல வந்து அங்கிருந்து பிரிய மாட்டாங்க. யார் யாருக்கு தீர்ப்பு கொடுக்கப்பட்டதோ அவர்கள் அங்கிருந்து திரும்ப போயிட்டே இருப்பாங்க, எங்க போகணுமோ அடுத்தடுத்த கட்டங்களுக்கு. ஆமா, ஸோ நல்லவர்களுக்கு வந்து அல்லாஹ் தஆலா தன்னுடைய நிழலை கொடுப்பான். பாவிகள் வந்து நிழல் இல்லாம நேரடியா சூரியனுடைய வெளிச்சத்துக்கு கீழே, சூரியனுடைய ஒளிக்கு கீழே இருப்பாங்க. கண்டிப்பா நம்ம ஆர்வப்பட்டே ஆகணும், வேற வழி இல்லை நமக்கு. மறுமையினுடைய ஆபத்துகளிலிருந்து தப்பிக்கிறதா இருந்தால் ஆர்வப்பட்டு தானே ஆகணும். எந்த ஒரு 2 ரக்காத்து தொழுகையா இருந்தாலும் சரி, ஒரு இரவுடைய ஒரு தஹஜ்ஜத் தொழுகை, அல்லது நீங்க செய்யக்கூடிய ஒரு இஸ்திக்ஃபார், நீங்க செய்யக்கூடிய ஒரு திக்ரு, அல்லது யாருக்காவது மறைச்சு நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு நிரந்தரமான தர்மம் ஒரு ஏழைக்கு, அது குர்ஆன், நீங்க குர்ஆன் ஓதுறது, அல்லது வந்து ஏதாச்சும் ஒரு இல்மு படிக்கிறது, அல்லாஹ்விடத்துல நீங்க துஆ கேட்கறது, யாருக்காச்சும் ஒரு உதவி செய்யறது, சரிங்களா? அது உங்களுடைய உறவுகளுக்கோ தூரமானவங்களுக்கோ தெரிஞ்சவங்களுக்கோ இப்படி ஏதாவது ஒரு நன்மை, அது தொழுகையா இருக்கலாம், அது திக்ரா இருக்கலாம், குர்ஆன் ஓதுறதா இருக்கலாம், சதக்காவா இருக்கலாம், நஃபிலான தொழுகையா இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்றை நம்ம முடிஞ்ச அளவுக்கு அதை ரகசியமா வச்சிருக்கணும். வெளியில அதை பத்தி யார்கிட்டையுமே பேசக்கூடாது, சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு தெரியாமையும் நம்ம வச்சிருக்கணும். மற்றவங்கள்ட்ட நம்மளா பேசக்கூடாது, அதை பத்தி சொல்லக்கூடாது. சில பேர் இருக்காங்கல்ல, நான் வியாழக்கிழமை நோன்பு வைப்பேன் அப்படின்னு எல்லார்ட்டையும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. திங்கக்கிழமையெல்லாம் நான் நோன்பு வச்சிருவாங்க அப்படிம்பாங்க. சில பேர் திங்கக்கிழமை சாப்பிட கூடுவாங்க, உங்களுக்கு தெரியாது திங்கக்கிழமை நான் நோன்பு வைப்பேனே அப்படிம்பாங்க. போச்சு, மொத்தமாக போச்சு எல்லாம். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி தன்னுடைய அமலை வந்து பிரஸ்தாபிக்க கூடாது. ஸோ இந்த மாதிரி அப்பதான் அதுல வந்து அந்த இஹ்லாஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு நஃபிலான ஒரு அமலை நம்ம தொடர்ந்து இஹ்லாஸோட மறைச்சு செய்யும் பொழுது அதை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக உயர்ந்த பதவிகளை தருவான். எந்த அளவுக்குன்னு சொன்னா ஃபர்துகளில் ஏற்பட்ட குறைகளையும் அல்லாஹ் மன்னிச்சு உங்க மைக் ஆஃப் பண்ணிக்க கேள்வி கேட்டோன்னு. அப்ப பெரிய தரஜா கிடைக்கும். தஅக்கீதுடைய வார்த்தைகள்மா, அதாவது முப்ததா கபர்ல வரும். இன்ன, இன்னல்லாஹ, அதே போல அண்ணன் வருது பாருங்க, அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். குர்ஆன்ல அண்ணங்கிறது நிறைய பயன்படுத்தப்பட்டிருக்கு. இன்ன அன்ன, புரியுதா? ரெண்டாவது லா கின்ன, லா கின்ன ஹுவல்லாஹு ரப்பி வருது பாருங்க. அப்புறம் ல அல்ல, லைத்த க அன்ன, க அன்ன who who, சூரா நம்ல்ல வரும். இன்ன, அன்ன, லா கின்ன, லைத்த, ல அல்ல, க அன்ன. உங்களுக்கு சார்ட்ல வேணா டைப் பண்ணிடுறேன். அதாவது அவங்க ஆரம்பத்துல சொர்க்கத்துக்கும் இல்லாம நரகத்துக்கும் இல்லாம ரெண்டுக்கும் இடையில ஒரு சுவர்ல தடுத்து வைக்கப்படுவாங்க. இரவுல கொஞ்ச நேரம், அது ஒரு மணி நேரம் படுத்தா கூட அது நிறைவேறிடும். அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவனுடைய முதல் பகுதியில தூங்கிக் கொள்வாங்க, நடு பகுதியிலிருந்து வணக்க வழிபாட்டுக்கு எழுந்துருவாங்கல்ல. அல்லாஹ் சூரா தாரியாத்துல சொல்றான். அதே போல சூரா சஜிதால சொல்றான்ல, தத்தஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜிஇ யதுஊன ரப்பஹும் ஹௌஃபன் வ தமஆ கானூ கலீலன் மினல் லைலி மா யஹ்ஜஊன். அப்ப இரவுல ஒரு சில மணி நேரங்கள், மூன்றுல ஒரு பகுதி. அல்லாஹ் சொல்றான்ல இப்படி, யா அய்யுஹல் முஸ்ஸம்மிலு குமில் லைல இல்லா கலீலா நிஸ்ஃபஹு அவ் இன்குஸ் மின்ஹு அவ் ஸித் அலைஹி வரத்திலில் குர்ஆன தர்தீலா. அதே போல அதனுடைய அடுத்த பகுதியில அலிமான் சயகு இன்ன ரப்பக யஅலமு அன்னக தகூமு அத்னா மின் சுலுசைல் லைலி வ நிஸ்ஃபஹு வ சுலுசஹு வ தாயிஃபத்து மினல் லதீன மஅக். அப்ப இரவு வந்து நம்ம பிரிச்சுக்கணும். குறைஞ்சது சரி கூடுனது இரவுல மூன்றில் ஒரு பகுதி ஓய்வெடுத்து இரவில் ரெண்டு பகுதி வணங்குறது. அப்ப இரவுல வந்து இரவை மூன்றாக்கிக்கிட்டு ஒரு பகுதி தூங்கிட்டு ரெண்டு பகுதி இபாதத் செய்யறது, இது ரொம்ப உயர்ந்த தரஜா. அடுத்த தரஜா வந்து பாதி தூங்கிட்டு பாதி இபாதத்து செய்யறது, இது அடுத்த தரஜா. மூணாவது தரஜா மூன்றில் இரண்டு பகுதிகள் தூங்கிட்டு ஒரு பகுதி இபாதத்து செய்யறது. சரி, மனைவி போது நினைக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத் செய்வானாக இந்த வகுப்பிலே. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அதூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.